அனைவருக்கும் வணக்கம். காளமேகப் புலவர் பாடல்களில் இன்று நாம் பார்க்கப் போவது திருமலை ராயன் மன்னனின் வாள் சிறப்பு. செற்றலரை வென்ற திருமலை ராயன் கரத்தில் வெற்றி புரியும் வாளே வீரவாள். மற்றை வாள் போவாள், வருவாள், புகுவாள், புறப்படுவாள், ஆவாள், இவாள், அவாளாம். செற்றலர் பகைவர். பகைவரை வெற்றி கொண்ட திருமலை ராயனின் கையில் இருக்கும் வாளே உண்மையான வாள். மற்றவர்களின் வாள் யாவும் பயனற்றவை என்றவாறு போவாள், வருவாள், புகுவாள், புறப்படுவாள், ஆவாள், அவாள், இவாள் என்னும் சொற்களில் வரும் வாள் என்ற சொல் இருந்தாலும் அவை உண்மையில் வாளை குறிப்பதில்லை அல்லவா? அதுபோல பெயர் அளவிலேயே மற்ற வீரர்களின் வாள் உள்ளன. மன்னன் திருமலை ராயனின் வாளே வாள் என்னும் பொருளை உடையது என்று பாடுகிறார். இதில் அவாள், இவாள் என்று வரும் சொற்கள் அவர்கள், இவர்கள் என்பதின் திரிபு. நன்றி, வணக்கம்.